ஆவியிலே அனல் கொண்டு இருப்போம் என்று சொன்னால் அந்நிய பாஷைகள், முதலாவது அந்நிய பாஷைகள், பரிசுத்த ஆவியில ஒரு பாட்டு, ஆராதனை இது வந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா கண்ட ஆவியில அனல் இல்லைன்னா எதையாவது கண்டதையும் போட்டு யோசிச்சிட்டே இருப்போம். ஆமீன். தனிமா தனியா இருக்கிற ஒரு கட்டை பத்துறது ரொம்ப, பத்தி எரியறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், அப்படிதானே? கூட ஒரு கட்டையை சேர்த்து வச்சா, கூட ஒரு கட்டையை சேர்த்து வச்சா நல்லா பிடிச்சிக்கிட்டு எரியும். ஆமேன். பரிசுத்த ஆவியாகிய எண்ணெயை ஊற்ற ஊற்ற அது நல்லா எரியும். ஹalleluya, ஹalleluya. ஸோ ஆவி அனல் மூட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நீங்க தனியா ஜெபிக்கிறத விட ஒரு ஆளோட கூட சேர்ந்து ஜெபிங்க. ஒரு ஆளோட கூட உங்க மனசுக்கு பிடிச்சவங்களோட ஜெபிங்க. நிறைய நேரங்களில் நம்ம சபையில் ஒரு விஷயம் நடக்கும் பார்த்துங்களேன். வர ஏய் ஏய் இந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு கைப்பிடிக்கிற வேலை வச்சுக்க கூடாது. அப்புறமா வந்து என்னது என்னென்னமோ சொல்லுவார்ல பாஸ்டர் ஐயா. நான் சொல்கிறேன், ரெண்டு பேர் ஒருமனப்படணும்னா உங்களுக்கு பிடிச்சவங்க கையை பிடிச்சாதான் ஒருமனமே வரும். ஆமென் சொல்லுங்க. அப்படிதான், அது அது உண்மைதானப்பா. ஒருத்தர் மேலே ஒருத்தர் எனக்கு வந்து திருப்தியே இல்லை. யார் மேலே திருப்தியே இல்லை? வேண்டாம். ஒருத்தர் மேலே திருப்தியே இல்லை. ஆ no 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 அவங்க கைப்பிடி அவங்க கைப்பிடி அப்படின்னு சொன்னா சோத்திர ஆண்டவரே சோத்திர ஆண்டவரே தானே நிற்க தோணும். எங்க இருந்து ஒரு மனம் வரும், எங்க இருந்து ஆவி வரும், எங்க இருந்து அனல் மூட்டப்படும்? அதே ரெண்டு பேரும் மனசுக்கு பிடிச்சவங்க சேர்ந்தா புட்டி பத்த வைடி அப்படின்னு அப்படி சும்மா ஜில் அப்படி பயங்கரமா எரியும். ஹalleluya, ஹalleluya. ஸோ வந்து நீங்க வந்து உங்க ஆவி வந்து அனல் மூட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபரோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. உங்களுக்கு பிடிச்ச நபர்களோடு சேர்ந்து ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபிங்க. நான் தனியாகவே ஜெபிச்சு ஆவியில் அனலாக வருவேன்னா நான் ஒன்று சொல்லட்டா, நான் வந்து தனியாக எனக்கு வந்து கர்த்தரோட உட்கார்றதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த ஆவிக்குள்ளே ஆவிலெல்லாம் மாறணும்னா தனியாகவே நல்லா மாறினா கூட, ஆனால் ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம் ரொம்ப பலனுள்ளது, மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. ஹalleluya. நாங்கள் முதல் நாள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம், முதல் நாள் ஜெபிக்கிறோம். அப்போது கர்த்தர் பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, ஜாய், பழைய ஏற்பாட்டின் காலத்துல நான் பேசின வார்த்தைகள் எல்லாம் ஒருவனை தேடினேன் ஒருவனையும் காணோம். சொல்லுங்க, ஒருவனை தேடினேன், விண்ணப்பம் பண்ணுகிறவன் யாராயிலும் இருக்கிறானான்னு சொல்லிட்டு ஒருத்தரை தேடினாராம், ஒருத்தருமே இல்லையாம். ஆனா புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் என்ன பண்ணாராம், ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல நான் இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஹalleluya.
ஹalleluya. அந்த ரெண்டு பேர் நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர், நமக்குள்ள இருக்க சிந்தையெல்லாம் ஒரு பகுதியா இருந்தாலும் அது பிசிக்கலா வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொன்னது ரெண்டு ரெண்டு பேராக ஊழியத்துக்கு அனுப்பினார். ரெண்டு ரெண்டு பேரா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த ரெண்டு பேர் ஜெபிக்கிறவர்கள் நடுவிலே தான் நான் வாசமாய் இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லிக்கிறார். ஹalleluya. இருவர் ஒரு மனம் இருக்குல்ல, ஒரு மனம். அந்த ஒரு மனம்னா என்னானே தெரியாது. ஒரு மனம் ஒரு மனம் ஒரு மனம், ரெண்டு மனசும் ஒன்னா இருக்கணும்னு. ஆனா அதை பிராக்டிக்கலா அந்த ஒரு மனங்கிறது என்னங்கிறத எங்களுக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுத்தார். அந்த ஒரு மனமா பிராக்டிக்கலா நாங்க கத்துக்கிட்டு ஜெபிச்சிட்டு இருக்கிறோம். ஹalleluya.